ஜட்ஜில் ஜட்ஜ் நேரடியா பங்கு பெற்றிருக்காங்க யார் ஒன்பது ஜட்ஜ் இவங்க எதுக்காக ஆர் எஸ் எஸ் நிகழ்ச்சியில பங்கு பெற்றாங்க இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன இது குறித்து கேரவன் பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான தகவல் என்ன ஆதர்ஷ் குமார் கோயல் ஆர்எஸ்எஸ்னுடைய மிக முக்கியமான அமைப்பினுடைய தலைவர் இவர் எப்படி சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜ் ஆனார் இவர் மேல மதவாதமா பல குற்றச்சாட்டுகள் இருக்குன்னு ஐபி இந்தியாவினுடைய உளவு அமைப்பு இந்திய குடியரசு தலைவருக்கு அறிக்கையா கொடுத்ததுக்கு பிறகும் இவர் எப்படி உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஆனார் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாஜகவின் சதி என்ன இந்துத்துவ அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் தலைவர் எதுக்காக இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி வீட்டுக்கு போனாரு அவங்க வீட்டுல எதுக்காக இவங்க உமேஷ் லலித் உதய் லலித் ஸ்ரீயத் லலித் இந்த மூணு பேர் குறித்தும் கேரவன் பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய அதிர்ச்சி தகவல் என்ன சேகர் குமார் யாதவ் அலகாபாத் நீதிமன்றத்தினுடைய முக்கியமான ஒரு நீதிபதி எதுக்காக ஆர்எஸ்எஸ் துணை அமைப்பா இருக்கக்கூடிய விஹெச்பி அமைப்புல போய் பேசினார் அந்த நிகழ்ச்சியில நேத்து அவர் பேசுனது இந்தியா முழுக்க இன்னைக்கு பரபரப்பா பாதிக்கப்பட்டுகிட்டு இருக்கு எப்படி ஒரு நீதிபதி இந்துத்துவ மதவாத அமைப்பினுடைய நிகழ்ச்சியை தலைமை தாங்கலாம் இவருடைய பேக்ரவுண்ட் என்ன இதுக்கு முன்னாடி இவர் ஆர் எஸ் என்னவா இருந்திருக்கார் இவர் எப்படி அலகாபாத்தனுடைய கோர்ட்ல உயர் தலைவர் ஆனார் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆர் சதி என்ன மெட்ராஸ் டிவி நேர்தலுக்கு வணக்கம் இன்று நம்மோடு இணைந்திருப்பது பத்திரிகையாளர் சத்யராஜ் அவர்கள் வணக்கம் சத்யராஜ் வணக்கம் சேகர் குமார் யாதவ் அலகாபாத் உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி அவர்கள் ஒரு சர்ச்சைக்குரிய பேசியிருக்கார் அதாவது இங்கே இருக்கிற பெரும்பான்மையாரோட விருப்பப்படி தான் இந்தியாவில் எல்லாமே நடக்கும் அப்படின்னு அவர் பேசியிருக்கார் இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சேகர் குமார் யாதவ் வந்து அவரோட பேச்சனை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா ரொம்ப ஆபத்தானது இந்தியாவினுடைய நீதித்துறையில் எப்படியெல்லாம் ஆர்எஸ்எஸ் உள்ள எஸ் அப்படின்னு பொதுமக்கள் வந்து தயவு செஞ்சு புரிஞ்சுக்க வேண்டிய நேரம் இது ஏன் நான் அந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா அந்த சேகர் குமார் யாதவ் எந்த நிகழ்ச்சியில் போய் பேசியிருக்காரு அப்படின்னா விஹெச்பியோட நிகழ்ச்சியில போய் பேசியிருக்காரு இந்தியாவில் பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு காரணமா இருந்தது இந்த விஹெச்பி விஸ்வஹிந்து பரிசத்து தான் ஆட்களை கூட்டிட்டு போய் பாபர் மசூதி இடிச்சது கரைச்சேவர் பேர்ல அந்த அமைப்பு நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில தலைமை ஆகிறார் யாருன்னா ஒரு அலகாபாத் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி முக்கியமான நீதிபதி ஸோ இப்போ நாம் ஒரு பொதுமக்களாக ஒரு பத்திரிகையாளராக நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா நீதிமன்றம் அப்படிங்கிறது எந்த விதமான ஊடுருவருக்கும் அப்பாற்பட்டது அப்படின்னு நினைக்கிறோம் தயவு செஞ்சு பொதுமக்கள் வந்து ஊடுருவருக்கு அப்பாற்பட்டு தான் நீதித்துறை செயல்படுது அப்படின்னு நீங்கள் நம்பவே கூடாது ஏன்னா அங்கே எவ்வளோ பேர் போய் இவ்வளோ ஆர்எஸ்எஸ்கார உட்காந்துருக்கான்னு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது முதல்ல நம்ம கேள்வி என்னென்னா தடை செய்யப்பட்ட அமைப்பினுடைய நிகழ்ச்சி இது ஏன் அதை தடை செய்யப்பட்ட அமைப்பு நான் சொல்கிறேன் அப்படின்னா ஆர்எஸ்எஸ் மூணு முறை இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருக்கு ஒன்று காந்தி கொலையப்போ எமர்ஜென்சி எப்போ மூணாவது பாபர் மசூத் எரி பார்ப்பான் அதனுடைய ஒரு பார்ட்டு தான் பார்த்தீங்கன்னா விஹெச்பி அப்போ ஒரு இந்த அமைப்பு ஏற்கனவே தடை செய்யப்பட்ட அமைப்பு இந்த அமைப்போடு ஒரு நீதிபதி போய் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்காது அவர் பேசியிருக்க விஷயத்த நீங்களே பார்த்துருப்பீங்க ரொம்ப கான்ட்ரவர்சியா பேசியிருக்காரு அதில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இஸ்லாமியர்கள் குறித்து திரும்ப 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 எச்சரிக்கிறார் அதில் குறிப்பா கட்முல்லா அப்படின்னு ஒரு இஸ்லாமிய பிரிவு குறித்து பேசுகிறார் அந்த வார்த்தை பயன்படுத்தி பேசக்கூடாது அப்படிங்கிறதான் நடைமுறை இல்ல அவரே அதை ஒத்துக்கிறார் இது வந்து தடை இதுதான் பிரச்சனைக்குரிய ஒரு இதுதான் இருந்தாலும் நான் சொல்றேன் அப்படின்ற நான் கேட்கிறேன் நீ ஒரு நீதிபதி அது தடையான விஷயம் பேசக்கூடாதுன்னு நீயே சொல்ற சொல்லிட்டு நீயே பேசும் அப்படின்னா நீ யாரு சோ அவர் சொல்றாரு இஸ்லாமியர்கள் நாலு குழந்தை பத்தி நாலு பொண்டாடி வச்சிருக்காங்க பல குழந்தைகளை பெற்றிருக்காங்க அவங்க அந்த குழந்தைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே வன்முறை புகட்டப்பட்ட குழந்தைகள் அவர் பேசுறாரு அதே சமயத்தில் இந்து குழந்தைகளை பத்தி அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தா நமக்கு அதிர்ச்சியா இருக்கு அவங்க ரொம்ப அமைதியானவங்க சின்ன வயசுல இருந்தே ஒரு அமைதியை கற்றுக் கொடுத்த குழந்தைகள் தான் இந்து குழந்தைகள் அப்படிங்கிறாரு பாபர் மசூதி இடிச்சது யாரு காந்தியை கொன்னது யாரு அதுவும் இல்லாம ராஜஸ்தான்ல வந்து தர்காவில் அஜ்மீர் தர்காலை கொண்டு வச்சது யாரு இந்துத்துவ அமைப்புகள் எல்லாமே இந்துத்துவ அமைப்புகள் எங்க அஜ்மீர் தர்காவில் கொண்டு வச்சிருக்காங்க ஆர்எஸ்எஸ்காரன் இதே பிஎஸ்பி காரன் தானே அவன் இன்னைக்கு ஜெயிலில் தானே இருக்கான் நான் என்ன கேட்குறேன் குஜராத் கலவரத்தை பண்ணது யாரு ஆயிரக்கணக்கான ரெண்டாயிரத்து மக்கள் வந்து நேரடியாக இஸ்லாமிய மக்கள் வந்து கொலை பண்ணப்பட்டிருக்காங்க யார் அந்த கொலை செஞ்சது இதே இந்துத்துவ அமைப்புகள் தானே இந்துக்கள் தானே செஞ்சாங்க இப்போ இவர் ஒரு நீதிபதியா இருந்துக்கிட்டு ஒரு கோர்ட்ல போய் நின்றுட்டு எல்லா மக்களுக்குமான ஜட்ஜாக நின்றுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சியில போய் நின்று இந்துக்கள் சின்ன வயசுல இருந்தே குழந்தைகள் வந்து புனிதமோடு வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க வந்து இஸ்லாமியர்கள் வன்முறையாளர்கள் அப்படின்னு அவர் பேசுறது வந்து ரொம்ப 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 அதிர்ச்சியாக இருக்கு இதை பார்த்துட்டு இன்னைக்கு வந்து அடுத்தடுத்த நடவடிக்கையா எடுக்காம இருக்கு ஒரு உயர் நீதிமன்றத்தில் கூடிய நீதிபதி இவ்வளோ மோசமா பேசியிருக்காரு இதை பார்த்துட்டு இன்னைக்கு வரைக்கும் உச்ச நீதிமன்றம் அமைதியா இருக்கு அப்படிங்கறத நமக்கு ரொம்ப வேதனையா இருக்கு ஒருவேளை மத்தியில பிஜேபி ஆர் எஸ் எஸ் ஏத்துக்கிட்ட பிஜேபி தான் நம்மள ஒண்ணும் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு அந்த தான் போய் பேசுறாரு நேரடியாக என்ன யார் கேட்ட முடியும் பாஜக ஆட்சியில் இருக்கு ஆர் எஸ் எஸ் ஆட்சியில் இருக்கு நான் அந்த அமைப்புக்கு தானே போய் பேச போறேன் என்னை யார் கேட்க முடியும் அப்படின்னு ரொம்ப தனாட்டா இருக்கார் இது ரொம்ப முக்கியமான விஷயம்னா அந்த சேகர் குமார் யாதனுடைய வரலாறு எடுத்து பாருங்க அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதாவது முஸ்லீம் ஒரு ஒரு ஆள் வந்து இந்த சம்பல் பகுதியில் உத்தரப்பிரதேசில் வந்து மாட்டுக்கறி வச்சிருந்ததுக்காக அவர் பிடிக்கப்பட்டு அடிக்கப்பட்டு அவர் மேலே வழக்கு போடப்பட்டு சிறையில் இருக்காரு அவருக்கு பெயில் கொடுக்காம தடுத்துட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா மாடு புனிதமானது இந்தியாவோட தேசிய விலங்கை அதை டிக்ளேர் பண்ணணும் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்துல அடிப்படை மாற்றங்களை கொண்டு வரணும் எதை மாட்டுக்காக மாட்டுக்காக அரசியலமைப்பு சட்டத்துல இவங்க மாற்றத்தை கொண்டு வராங்களாம் ஆனா மனுஷனை தூக்கி ஜெயிலில் போடுவாங்களாம் இது நீதித்துறை இதுக்கு ஒரு ஜட்ஜு வந்து பேசுறார் அப்ப இவங்க ஒரு சிறுபான்மையினர் மாடை விட கேவலமா தான் இவங்களுடைய நூறு சதவீதம் உண்மை ஒரு மாட்டு கறிக்கோ இல்ல ஒரு பசுமாட்டுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம் இந்தியாவில் சிறுபான்மை இஸ்லாமிய மக்களுக்கு இல்லை இப்ப இவங்க மாட்டுக்கறி மாட்டுக்கறி பேசுறாங்க மாடு புனிதமானது மாடை தேசிய விலங்காக்கணும் மாடை வந்து இஸ்லாமியர் சாப்பிட்றாங்க மாடை இஸ்லாமியர்கள் மட்டும் சாப்பிடலாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இந்துக்களை சாப்பிட்றாங்க நீங்க வந்து முஸ்லீம் எண்ணிக்கையை விட மாட்டுக்கறி சாப்பிடக்கூடிய இந்துக்களின் எண்ணிக்கை அதிகமானது அப்ப நாளைக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க எந்தெந்த இந்துவெல்லாம் மாட்டுக்கறி சாப்பிட்றோம் அவனை எல்லாத்தையும் போட்டு நீங்க அடிப்பீங்க அவன் மேல வழக்கு பதிவீங்க ஏற்கனவே இந்த மாட்டுக்கறி சாப்பிடறவங்களே இந்து இல்லன்னு சொல்லிட்டாங்களே ஆஹ் மாட்டுக்கறி சாப்பிட்டா அவன் இந்து இல்ல இன்னொரு குரூப் என்ன சொல்லுவா கறி சாப்பிட்டாலே அவன் இந்து இல்ல அப்படிங்கிறான் டே கறி கறி சாப்பிட்றது ஒரு பெரிய லாஜிக் இருக்கு தென்னிந்திய மாநிலங்கள தொண்ணூறு சதவீதம் அதிகமா கறி சாப்பிடுவாங்க அது தமிழ்நாடு கேரளா ஆந்திரா தெலுங்கானா கர்நாடகா வரைக்கும் பாத்தீங்கன்னா அதிகமா கறி சாப்பிடக்கூடிய மாநிலங்கள் இல்ல ஒரிசா அப்படியே நீங்க வந்து வெஸ்ட் பெங்கால் இந்த பகுதி இருக்கு கறி அதிகமா சாப்பிடக்கூடிய பகுதி நீங்க குஜராத் ராஜஸ்தான் உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசத்துக்கு மேல இந்த பகுதியெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா இங்க ரொம்ப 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 குறைவுதான் ரொம்ப ரொம்ப குறைவுனா தென்னிந்தியாவை கம்பேர் பண்ணும்போது பிப்டி ஃபிஃப்டி தான் அவங்க சாப்பிடுவாங்க இப்ப தென்னிந்திய மாநிலங்கள் ஒரு திராவிட இனத்தை சார்ந்தவங்க இங்க வந்து நீ இந்து இந்து இல்ல ராம சீதா அந்த கதெல்லாம் இல்லை இல்ல நாங்க கறி சாப்பிடுவோம் எங்க சாமிக்கு நாங்க கறிதான கிடாதானே வெட்டுவோம் கோழிதானே வெட்டுவோம் நான் ஏன் ஓன் பேட்சை கேட்கணும் ஸோ அப்போ கறி சாப்பிட்றது அப்படிங்கிறது தென்னிந்தியாவில் ரொம்ப இயல்பான ஒரு விஷயம் அப்படி பார்க்க போனால் நீ நம்மளும் ஆபத்தானவர்கள் தான் போல இருக்கு ஒரு இப்போ என்ன சொல்லுவாங்க இப்போ மாட்டுக்கறி தீக்கணும் ஆபத்துவாங்க முஸ்லீம் ஆபத்துமாங்க அப்புறம் என்ன பண்ணுவாங்க மாட்டுக்கறி சாப்பிட்ற எல்லாரும் ஆபத்துமாங்க தானே அப்போ கறி சாப்பிட்ற எல்லாருமே ஆபத்து அப்புறம் வந்து ஸ்டோர் நிற்கிறனே ஆபத்து அப்படின்டுவாங்க சப்பாத்தி மட்டும் தான் சாப்பிடணும் அரிசி திங்கிறவங்கலாம் ஆபத்தான அப்படின்னுருவானுங்க ஸோ அப்போ இவங்களுடைய என்ன பாருங்க ஒரு ஜட்ஜாக இருந்துக்கிட்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு இஸ்லாம் மீருக்கு பெயில் தர மாட்டேங்கிறார் அப்ப அவர் சொன்ன வார்த்தை பாருங்க மாட்டை பாதுகாக்கிறது இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்துல ஃபண்டமெண்டல் அப்படிங்கிறாரு மனுஷனை பாதுகாக்கிறதுக்கு தான் மாட்டை ரைட்ஸ் கிடையாது அடுத்து பாருங்க இந்த ராமர் கிருஷ்ணர் வால்மீகி வேதவியாசர் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பாராளுமன்றத்துல தனி சட்டம் கொண்டு வந்து இவங்களைலாம் பாதுகாக்கிற மாதிரியான இவங்களை என்னத்தை பாதுகாக்கிறது இவங்களை என்ன புனிதப்படுத்துறது இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு நீ கான்ஸ்டியூஷனை படிச்சுட்டு ஜெஜானான ஒரு ஆள் யாரு த சேகர் குமார் யாதவ் உங்களுக்கு தெரியாதா இந்தியா ஒரு செக்கியூலர் நேஷன் அப்படின்னு இங்கே எந்த மதத்துக்கும் அதே இது முக்கியத்துவம்லாம் கொடுத்துற முடியாது அப்படின்னு ஆனால் இவர் அந்த கூட்டத்தில் பேசும்போது என்ன சொன்னார் பார்த்தீங்களா விஹெச் பி கூட்டத்தில் இந்தியா அப்படிங்கிறது மெஜாரிட்டேரியன் மக்களுக்கானது சட்டம் ஒரு போதுமே மெஜாரிட்டியரியனு கிடையாது நான் என்ன கேட்குற சிம்பிளான ஒரு கேள்வி ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து ஒருத்தனை கொலை பண்ணிடுறாங்க அஞ்சு பேர் மெஜாரிட்டேரியன் அவனுக்கு அவனை கொலை பண்ணணும்னு விருப்பம் பெரும்பான்மை மக்களோட இப்போ அவனை கொலை பண்ணுது அப்படிங்கிறக்கா கொலை பண்ணணும் நம்ம வந்து சட்டத்தில் வந்து கைது பண்ணாமல் அவன் மேலே ஆக்ஸன் எடுக்காமல் முற்ற முடியுமா அப்போது இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் பெரும்பான்மை மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்றான்னு இஸ்லாமியர்கள் மொத்தத்தையும் கொலை பண்ணணும் சொன்னால் சட்டப்படி அது இங்கே பெரும்பான்மை சிறுபான்மையே முக்கியம் கிடையாது சட்டம் என்ன சொல்லுது கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுது அதுதான் இந்தியாவினுடைய அடிப்படை இறையாண்மை அதை விட்டு நீ பிஹெச்பி மேடையில் போய் ஆர்எஸ்எஸ் கூட்டத்தில் நின்றுக்கிட்டு சேகர் குமார் யாதவ் பேசுகிறாரு இது வந்து மெஜாரிட்டி நேஷன் யார் சொன்னால் மெஜாரிட்டி நேஷன் இது இந்துத்துவ நாடே கிடையாது இது இந்துக்களுக்கான நாடு அனைத்து மக்களுக்குமான நாடு நான் நான் ஒரு இந்து நான் இந்துவாக எல்லா மக்களும் அணைஞ்சு இந்த நாட்டில் கொண்டு தான் நான் விருப்பப்படுறேன் அப்படி தான் இந்தியாவில் கூட ஒவ்வொருத்தரும் விருப்பப்படுறான் கிறிஸ்தவரு இருக்கலாம் பௌத்தர் இருக்கலாம் எல்லாருமே இருக்கலாம் ஒரு காலத்தில் இந்து மதத்துக்கு முன்னாடி என்ன மதம் இருந்துச்சு பௌத்த மதம் இருந்துச்சு சமண மதம் இருந்துச்சு இன்றைக்கி அந்த மதெல்லாம் இல்லைல்ல நீ இன்னும் சொல்ல போனால் வேதத்துலேயே இருக்குது ரிக்வேதத்துலேயே அங்கே யாகம் வளர்த்துவாங்க பார்த்திங்களா அந்த ஸ்கொயர் மாதிரி போட்டு அதில் குதிரைகளை வெட்டி போட்டு யாகம் பண்ணுவாங்க மாடுகளை வெட்டி போட்டு யாகம் பண்ணுவாங்க ஒரு காலத்தில் ரிக்வேத ஆரியர்கள் மாட்டுக்கறி சாப்பிட்டவங்க வேதத்தில் இருக்குது அது குறித்து நிறைய ஆய்வுகள் புத்தகங்கள் வந்திருக்கு இந்தியாவில் உண்மையிலேயே கறி சாப்பிடாமல் இருந்தவன் யார் தெரியுமா பௌத்தனும் ஜெயினவனும் இந்துக்கள் கிடையாது பௌத்த பௌத்தம் பேசக்கூடியவங்க ஜெயவம் பேசக்கூடியவங்க எந்த உயிருக்குமே வந்து தீங்கு விளைவிக்க கூடாது கொல்லாமையை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கொல்லாமையின் அடிப்படையில் அவங்க வந்து எந்த உயிரையுமே சாப்பிடாம இருந்தாங்க அதனுடைய ஒரு தாக்கம் தான் தமிழ்நாட்டில் திருக்குறள் இருக்கு திருக்குறளை எழுதுன நம்ம திருவள்ளுவரே ஒரு சமண மதத்துக்கு கன்வெர்ட் ஆனவர் அப்படிங்கிற மதம் இருந்திருக்காது அப்பெல்லாம் ச சமண மார்க்கத்தை வந்து பின்பற்றினவர் அப்படின்னு சொல்லப்படுது சொன்னது நல்ல தான் ஏன்னா அதில் இருக்கக்கூடிய கொல்லாமையாக இருக்கட்டும் எல்லாமே வந்து ஒரு சமண மார்க்கத்தினுடைய அடிப்படையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ அப்போ சமணம் பௌத்தம் தான் கொல்லாமையே கொண்டு வந்துச்சு அப்போ கொண்டுகிட்டு இருந்தது யார் ஆனால் இந்து மதத்தை சார்ந்தவங்க தான் இந்த மாட்டையும் குதிரையும் எல்லாத்தையும் கொண்டுகிட்டு இருந்தாங்க யாக வளர்த்துரங்கு பேரில் எல்லாத்தையும் வெட்டி எதுக்குள்ள ஓண்டி போட்டாங்க அந்த தீக்குள்ள போட்டு அதெல்லாம் தப்புன்னு சொல்லி யார் கொண்டு வந்தது அப்படின்னா பௌத்த சமண மதங்கள் தான் கொண்டு வரும் ஸோ அப்போ பௌத்த சமண மதங்கள் ஒரு கொல்லாமையை உருவாக்குது ஆனால் இன்னைக்கு நீங்கள் வந்து உட்காந்துட்டு இவன் அதை சாப்பிடக்கூடாது இவன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஜட்ஜே பேசுறது வேதனையாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது இந்தியாவுடைய நீதித்துறையில் ஆர்எஸ்எஸோட ஊடுருவ ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான பயம் சதவீதம் நூறு சதவீதம் நீங்கள் கேட்குறது எப்படி அப்படின்னா ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கேரவன் பத்திரிக்கை ஒரு பெரிய ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க நீதித்துறைக்குள்ளே எப்படி எல்லாம் ஆர்எஸ்எஸ் இருக்குது அப்படின்னு எல்லாரும் கண்டிப்பாக அந்த கட்டுரையை படிக்கணும் கேரவன் பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய ரொம்ப டீட்டெயிலான ஒரு ஆர்ட்டிக்கல் அந்த ஆர்டிக்கலை ரொம்ப தெல்ல தெளிவாக சொல்கிறாங்க ஆர்எஸ்எஸ் அமைப்பு இந்துத்துவ அமைப்பு எப்படியெல்லாம் நீதித்துறைக்கெல்லாம் உள்ளே இருக்காங்க அப்படின்னு ஒவ் இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பொதுமக்களும் ஒவ்வொரு ஆர்வம் உள்ளவங்களும் அந்த கட்டுரை வாங்கி படிக்கணும் ஸோ அப்போ அந்த கட்டரியில் என்ன சொல்ல வருது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் அதாவது பாபர் மசூதி இடித்த காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ் அமைப்பு அவங்களுக்கு பிரத்யோகமான ஒரு நீதிபதிகள் குழுவை உருவாக்குது அவங்க மாணவர் அமைப்பு வச்சுருப்பாங்க விவசாய அமைப்பு வச்சுருப்பாங்க இப்படி நிறைய அமைப்பு வச்சுருக்காங்க பார்த்திங்கன்னா அதில் வந்து ஆர்எஸ்எஸுக்கான நீதிபதி அமைப்பு உருவாக்குறாங்க அது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அகில பாரதிய அத்விக்தா பரிஷத் இந்த அமைப்பு எங்கே உருவாக்குறாங்க அப்படின்னா அன்னைக்கு இருந்த பிரதமர் அலுவலகம் பக்கத்தில் அனேக்சர் இருக்கு பார்த்தீங்கன்னா அங்கே வச்சு தான் உருவாக்குறாங்க இதில் முக்கியமான ஆட்கள் யாருன்னு அது உருவாக்குனதில் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் அன்னைக்கு இருக்க தெங்காடி அதாவது அவர் பேர் வந்து தத்தோபாந்த் தெங்காடின்னு சொல்லுவாங்க இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் தத்தோபாதா தெங்காடி என்ன பண்ணுறாருன்னா முக்கியமான நீதிபதிகளை கொண்டு இந்த அமைப்பை உருவாக்குறார் நீங்கள் இன்னைக்கு ராம்ஜித் பாலானிலாம் இருக்கார் இல்லையா ரொம்ப புனிதராக பேசப்படுறதில்ல அவரெல்லாம் ஆர்எஸ்எஸ்காரர் தான் அவர் தலைமையில் தான் இந்த அகில பாரதிய அதிபுத்த பரிசத்துங்கிற அமைப்பு உருவாக்கப்படுது இன்றைக்கி இதனோட மெம்பர் எவ்வளோ தெரியுங்களா பதினஞ்சாயிரம் பேர் இருக்கான் அதில் டிஸ்ட்ரிக்ட் நீதிபதி இருக்கான் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி இருக்கான் பல நீதிபதிகள் இருக்காங்க இவங்க எல்லாம் சேர்ந்து அதை உருவாக்குறாங்க இன்னும் சிம்பிளா சொல்றேன் இந்த நீதிபதி போய் விஹெச்பி ஃபங்க்ஷனில் பேசிட்டா இவ்வளோ பெரிய பிரச்சனை எல்லா பத்திரிகையும் எழுதிட்டு இருக்கான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சிட்டிங் நீதிபதியில் முப்பத்தி மூணு உச்ச நீதிமன்ற நீதிபதியில நீதிபதிகள் ஆர்எஸ்எஸ்னுடைய இந்த அகில பாரதிய அத்விக் பரிஷத் நிகழ்ச்சியில் கலந்துருக்காங்க யார் யார் அப்படின்னா பி ஆர் கவி ஜே கே மகேஸ்வரி பி வி நாகரத்னம் பங்கஜ் மித்தல் ராஜேஷ் பிந்தல் கே விஸ்வநாதன் உஜல் பூஷன் பிபி வரேல் இவங்க எல்லாருமே ஆர்எஸ்எஸ்னுடைய இந்த துணை அமைப்பாக இருக்க பற்றியா இந்த அமைப்பினோட நிகழ்ச்சியில் கலந்துருக்காங்க இப்போ இவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க நமக்கு கேட்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது இதெல்லாம் கேரவன் பத்திரிகை வெளியிட்ருக்காங்க இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் கூடிய நீதிபதியில் ஒம்பது பேர் எதுக்காக ஆர்எஸ்எஸ்னுடைய நிகழ்ச்சிக்கு போய் பங்கு பெற்றாங்க இப்போது இதை இதை ஒரு பொதுமக்களாக இருக்கக்கூடிய நம்ம கேள்வி எழுப்பணும் இந்த மாதிரி விஹெச்பி நடத்துற ஒரு ஃபங்க்ஷனில் இவங்க எல்லாம் வந்து பங்கெடுத்துக்கிறாங்கன்னா இவங்களோட சித்தாந்தம் வந்து அப்ப ஆர்எஸ்எஸோட சித்தாந்தத்தை பின்பற்றாமலா இருப்பாங்களோ அந்த கேள்விதான் இன்றைக்கி எல்லாத்துக்கும் வந்திருக்கு ஒரு ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ அமைப்பினுடைய ஒரு அமைப்பு நடத்தக்கூடிய ஃபங்க்ஷனில் இவங்கெல்லாம் ஏன் போய் கலந்துக்கிட்டாங்க இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் உருவாக்கப்படுது பார்த்திங்களா இந்த அமைப்பு உருவாக்கப்படுறதுக்கு மூணு முக்கியமான நீதிபதிகள் இருந்திருக்காங்க யார் அப்படின்னா உமேஷ் லலித் ரெண்டாவது ஆதர்ஷ் குமார் கோயல் மூணாவது பூபேந்தர் யாதவ் இந்த பூபேந்தர் யாதவ் இப்ப அமைச்சராக இருக்கார் இந்த உமேஷ் லலித் யாருன்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் தலைமை நீதிபதியாக இருந்த உதயலித்தனுடைய அப்பா இப்போ முதல்ல உமேஷ் லலித் அவர் மகன் உதய லலித் வந்து இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இப்போ அவங்க பையன் அதாவது பேரை வந்து அவங்க கிராண்ட் சன் கிரேத் லலித் வந்து நம்ம உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய ஸ்டாண்டிங் கவுன்சில் இருக்கார் இப்போ இவங்க மூணு பேருமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஆர்எஸ்எஸ் வந்து இந்த அகில பாரதியார் அர்தித் பிரஷாத்தை ஆரம்பிக்கும்போது அதனுடைய தலைவராக இருந்திருக்காங்க குறிப்பாக சொல்லப்போனால் அதனுடைய முதல் ப்ரெசிடெண்ட்டு இந்த உமேஷ் லலித் இந்த உமேஷ் லலித் வீட்டில் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் இந்த தெங்காடியா வந்து பல நாள் போய் தங்கியிருக்கார் இதோ கேரவன் பத்திரிக்கை ஆதாரத்தோட எழுதிருக்காங்க நாம் என்ன கேட்குறோம் அப்படின்னா ஏங்க ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்திருக்கார் அவருடைய அப்பா அப்பா மகன் அவங்க வீட்டில் எப்படி போய் இருக்க முடியும் இது இந்திய ஜனநாயகத்துக்கு ஆபத்தானது இந்தியா இறையாண்மைக்கு ஆபத்தானது ஒரு மதவாத குழுவினுடைய தலைவர் இந்தியாவில் காந்தியை கொன்ன அமைப்பு பாபர் மசூதி ஒரு அமைப்பு இன்னைக்கு வரைக்கும் பல கலவரங்களை பண்ணிட்டு இருக்கு அஜ்மீர் தர்காவில் குண்டு வச்ச ஒரு அமைப்பு மலேக்கான்ல குண்டு வச்ச ஒரு அமைப்பு இவ்வளவு குண்டு வெடிப்புகள் வன்முறைகள் இவ்வளவு பிரச்சனைகள் ராமநவமி அப்ப பெரிய கலவரம் பண்ணியிருக்காங்க இவ்வளவு மோசமான அமைப்பு அதனுடைய தலைவர் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளுடைய வீட்டில் போய் தங்கியிருக்காரு தான் நமக்கு வேதனையாக இருக்குது இந்த உமேஷ் லலித் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஆள் கிடையாது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஆர்எஸ்எஸ் இந்த அமைப்பு ஆரம்பிக்குமா அதனுடைய பிரசிடண்ட் இவர் தான் அதனால தான் பார்த்தீங்கன்னா இவர் பையனுக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சாங்கிற கேள்வி நமக்கு வருது இவங்களுடைய பேரனுக்கு இன்னைக்கு வந்து உத்தரப்பிரதேசனுடைய ஸ்டாண்டிங் கவுன்சில் பதவி கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு வந்து நமக்கு ஒரு கேள்வி வருது இது மட்டும் இல்லாமல் அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஜென்ரல் செக்ரட்டரி இருக்காங்க ஒருத்தன் வந்து ஆதர்ஷ் குமார் கோயல் இன்னொன்று பூபேந்திர யாதவ் இந்த ஆதர்ஷ் குமார் கோயல் உச்ச முக்கியமான நீதிபதியாக இருந்திருக்கார் இந்த ஆதர்ஷ் குமார் கோயல் எப்படிப்பட்ட நபர் அப்படின்னா நீங்கள் பாபர் மசூதி இடித்தாங்க தெரியுங்களா பாபர் மசூதி இடிக்கிறப்ப உச்ச நீதிமன்றத்தினுடைய பார் கவுன்சில் வந்து எந்த போராட்டத்தையும் பண்ண மாட்டேங்கிறாங்க கண்டம் ஸ்டேட்மெண்ட் விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் வந்து இந்தியன் இன்ஸ்டிட் ஆஃப் லா அதாவது அந்த லா இன்ஸ்டிடூட் முன்னாடி நடக்க இருந்த போராட்டத்தை தடுத்தாரு உச்சநீதிமன்றத்துடைய பார் கவுன்சில் அறிக்கை கொடுக்கறத தடுத்தார் இவரு அது மட்டும் இல்லங்க பாபர் மசூதி இடிச்சப்ப ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடிருக்காரு திருச்சிகரமா இருக்கு நீங்க சாமா உச்சநீதிமன்றத்து நீதிபதியா இருக்கு பாருங்க கேரவன் பத்திரிக்கை எழுதிருக்கான் ஒரு உச்ச நீதிமன்றத்து நீதிபதியா இருந்தவரு பாபர் மசூதி இடிக்கிறப்ப ஸ்வீட்டு குடுத்துருக்காரு அப்படின்னு கேரவன் பத்திரிக்கை எழுதிருக்கான் ஆதாரப்பூர்வமா இந்த லட்சணத்துல பாத்தீங்கன்னா இந்த வந்து ஆதர்ஷ்குமார் கோயில் இருந்திருக்காரு இவர் ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய அதாவது துணை அமைப்பினுடைய ஜெனரல் செக்ரட்டரியா இருந்தவர் ஜெனரல் செக்ரட்டரியா இருந்தவர் இவர் மேல பல குற்றச்சாட்டு வருது இவரை வந்து என்ன பண்றாங்க ஹைகோர்ட்டுக்கு ஜட்ஜாக போடுறாங்க எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஹைகோர்ட் ஜட்ஜாக போட முடியலை நீங்க ஹைகோர்ட்டுக்கு ஜட்ஜாக போறதுக்கு முன்னாடி ஐபி இருக்க இந்தியாவில் உழவு அமைப்பு உழவு அமைப்பு அறிக்கை கேட்குது அந்த அறிக்கையை கொண்டு வந்து யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா இந்தியாவினுடைய லா மினிஸ்டருக்கு கொடுப்பாங்க அன்னைக்கு அருண்ஜேட்லி இருந்தார் அருண்ஜேட்லி கொண்டாந்து ஐபி வந்து இவரை பற்றியான அறிக்கை கொடுக்குறாங்க கிளுகி கிளின்னு கிழிச்சு கொடுத்துட்டான் ஐபி இவன் ஒரு கரெக்டான ஆள் இவன் தப்பான ஆள் இவனுக்கு இவன் ரொம்ப மோசமான ஆள்னு அருண்ஜேட்லிட்டே கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி ஒன்றில் அப்போ பாஜக தான் ஆட்சியில் இருக்குது இதனால் அன்னைக்கு இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக அந்த கே ஆர் நாராயணன் என்ன பண்ணார் அப்படின்னா இந்த ஆள் ஜட்ஜாக போடக்கூடாது அப்படின்னு சொல்லி இவருக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல இவருக்கு வந்து எலிவேட் பண்ணுவாங்க எலிவேட் பண்ணி ஹைகோர்ட்டுக்கு மாற்றுவாங்க அதை தடுத்துட்டார் யாரும் இந்தியாவினுடைய ஜனாதிபதி இந்தியாவோட ஜனாதிபதி தடுத்துருக்காரு இவர் மேலே ஐவி குற்றச்சாட்டு வச்சுருக்கு இது எல்லாமே டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் வெளியே வந்திருக்கு ஆனால் பிற்பாடு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஹைகோர்ட் ஜட்ஜாக வர்றாரு இவ்வளோ தடைகளும் மாரி இவர் எப்படி அந்த இடத்துல தடை அதை உடச்சிட்டு உள்ளே வர்றாரு இவர் அப்போ யாராக இருப்பார் இவர் இவரோட பேக்ரவுண்ட் என்ன இருக்கும் இவர் ஆர்எஸ்எஸ் அமைப்புக்கு ஜென்ரல் செக்ரட்டரியாக இருந்தவர் இவர் என்ன பண்ணுறாரு படிப்படியாக வராரு முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா குஜராத் அப்புறம் ஒரிசா இந்த ரெண்டு ஹைகோர்ட்டுக்கு வராது ரெண்டாயிரத்தி பதினாலு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்துடுறார் எப்படி இவர் நடத்தி பதினாலும் சுப்ரீம் கோர்ட் வந்தார் இவர் மாதிரி எவ்வளோ குற்றச்சாட்டு இருக்குது ரிப்போர்ட் கொடுத்துருக்கு உள்ள உட்காந்துட்டாரா இவர் ஒரு முக்கியமான ஆள் மூணாவது இந்த பூபேந்தர் யாதவ் இப்போ ஒரு பா இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் இந்த கோயில் இருக்கார்ல இந்த ஆதர்ஷ் கோயில் இந்த ஆதர்ஷ் கோயிலும் இந்த உதய் லலித் இருக்கார்ல இந்த உதய் லலித் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எஸ்சிஎஸ்டிக்கு எகெயின்ஸ்டா வன்முறை நடக்கும் பார்த்தீங்களா அதுக்கு ஒரு சட்ட சிறப்பு சட்டம் கொண்டு வந்தாங்கல்ல எஸ்சிஎஸ்டி ஆக்ட் அட்ராசிட்டிஸ் அந்த ஆக்டைடரை டைலூட் பண்றதுக்கான சட்டத்தை கொடுத்தது உத்தரவாதம் இப்போ 2000 இப்போதானே மோடி பீரியட்ல தான் அந்த மடங்கு एससी एसटी ஆக்ட் டைலூட் பண்ற மாதிரி ஒரு தீர்வு தீர்ப்பு கொடுத்துச்சு உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை எழுதுனது இவங்க ரெண்டு பேர் தான் அப்ப ஆர்எஸ்எஸ் காரன் எதில உறுதியா இருக்கான் பிரியான தீர்ப்பு வர்றதுல இவங்க இவங்க மாதிரியான தீர்ப்பு எழுப்புறது அதாவது இங்க இருக்க கூடிய एससी மக்களை அடிச்சு கொல்லப்படுறாங்க ஆதிக்க சாதியால அதுக்கு எதிராக ஒரு சட்டம் வருது அந்த சட்டத்தை டைலூட் பண்ண வேண்டிய தேவை ஏன் ஒரு ஆர்எஸ்எஸ் காரணுக்கு வருது

தீர்ப்பு கொடுத்தவர் அது ராம இருந்த இடம் போன இடம்னு சொல்லி இயற்கைக்கு மாறான பல வேலைகளை பார்த்தவர் ரெண்டாவது இவர் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய பாஜக தலைமை இருக்கு பார்த்தீங்கன்னா நேஷனல் செக்ரட்டரி அந்த பொசிஷனில் இருந்தவர் இது எல்லாத்தோட கொடுமையான விஷயம் என்னென்னா நீங்கள் வந்து லிபரான் கமிஷனுடைய ஹெட் அதாவது கவர்மெண்ட்டோட ஹெட்டாக இருந்தார் இந்த லிப்ரான் கமிஷன் அப்படிங்கிறது பாபர் மசூதி இடிக்கப்பட்டதுக்கு பிறகு இன்வெஸ்டிகேஷனுக்காக போடப்பட்ட குழு ஒரு கமிஷன் ஒரு ஜட்ஜ் தலைமையில் இதில் அரசு தரப்பாக எந்த ஜட்ஜ் அப்பியர் ஆனார் அப்படின்னா இல்லை எந்த அட்வொகேட் வந்தது அப்படின்னா இந்த பூபேந்திர யாதவ் தான் வந்தார் ஸோ அது மட்டும் இல்லாமல் பௌத்தா கமிஷன் அப்படிங்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல ஒரு மூணு கிறிஸ்டியன்ஸை உயிரோட வச்சு எரிச்சு கொலை பண்ணாங்க அவங்க ஆஸ்திரேலியால இருந்து இங்கே வந்து கிறிஸ்துவ மதத்தை பரப்ப வந்த ஒரு மிஷினரிஸ் அவங்க கொலை இருக்குது பார்த்தீங்களா அது செஞ்சது பஜ்ரங்கல் அந்த பஜ்ரங்கல் அமைப்பினுடைய முக்கியமான தலைவர் தாராசிங்க இந்த தாராசிங்க தான் அந்த கொலையை பண்றான் அவன் தலைமையில தான் இது அரங்கேறுது ஆனா இந்த தாராசிங்குக்கு தண்டனை கிடைச்சதே தவிர இந்த பஜ்ரங்கல் அமைப்பு தடை செய்யப்படல ஏன்னா அந்த வழக்குலையும் அரசு தார்பா உள்ள போனது யார் அப்படின்னா இந்த பூபேந்திர யாதவ் தான் போனது ஆனா இவங்க வந்து இஸ்லாமியர்களை சொல்றாங்க அவங்க கிட்ட எச்சரிக்கையா இருங்க அவங்க பொதுமக்களை தூண்டுபவர்களா இருக்கிறாங்க அப்படின்னு இவங்க இஸ்லாமியர்களை சொல்றாங்க மக்களை எரிப்பாங்க மணிப்பூர்ல அங்க பழங்குடியின மக்களை நிர்வாணமாக ஓடுற அளவுக்கு மோசமாக நடந்துக்குவாங்க இரநூறு சர்ச்சை கொளுத்துவாங்க ஆனால் கேட்டால் இஸ்லாமியர்கள் வன்முறையாளர்கள் நாமளை இந்துத்துவாவெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு ஒரு கதை விடுவாங்க இந்து மக்கள் வேறு இந்துத்துவா வேறு இந்துத்துவா அப்படிங்கிறது ஒரு மதவாதம் மதவாதம் அது எந்த மதவாதமாக இருந்தாலும் வன்முறையாக தான் இருக்கும் அது இஸ்லாமா இருந்தாலும் சரி அது இந்து மதவாதமாக இருந்தாலும் சரி கிறிஸ்துவ மதமாக இருந்தாலும் சரி பௌத்த மதவாதமா இருந்தாலும் சரி பௌத்தமாக இருந்தாலும் எல்லாமே வன்முறையாக தான் இருக்கும் மதவாதம் அப்படிங்கிறது வன்முறையாக தான் இருக்கும் மதம் மக்கள் அப்படிங்கிறது தான் இருப்பாங்க அது அது இந்து வேற கிறிஸ்தவ மக்களாக இருக்கும் அமைதியாக தான் ஒரு வெறியூட்டப்பட்ட ஒரு குழுவாக இந்துத்துவ குழுவாக வன்முறை குழுவாக மாறக்கூடிய குழு இது மாதிரி கொலைகளை பண்ணும் இதுல வந்து இவன் இந்து இவன் கிறிஸ்டியனு இவன் வந்து முஸ்லீம் அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் இல்ல சோ அப்போ இந்த நீங்க கேட்டீங்க பாத்தீங்களா ஆர்எஸ்எஸ் அமைப்பு எப்படியெல்லாம் தன்னுடைய கால்களை வந்து நீதித்துறைக்குள்ள பதித்து பதித்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கொண்டோம்னா இந்த மூணு பேர் போதும் அந்த கேரவன் கட்டுரைகள் இவங்க மூணு பேர்த்த பற்றி சொல்லியிருக்காங்க இந்த உமேஷ் லலித்து ப்ளஸ் வந்து ஆதர்ஷ் குமார் கோயல் பூபேந்திர யாதவ் இவங்க மூணு பேர்த்த பற்றி புட்டு புட்டு வச்சிருக்காங்க ஸோ இப்படி ஆர்எஸ்எஸ் வந்து இந்த நீதித்துறைக்குள்ள எப்படி எல்லாம் ஊடி இருக்காங்க அவங்க எப்படியெல்லாம் மேலே வந்திருக்காங்க அப்படின்றத ரொம்ப விரிவாக எங்களுக்கு எடுத்து வச்சு நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி நன்றி